வணக்கம் அன்பர்களே, K L lottery விளையாடும் நண்பர்களே, நீங்கள் நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள். உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். அன்பர்களே, பதினெட்டு பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா நம்பர் ஐநூற்றி அஞ்சு. இதற்கு கொடுத்திருந்த ஆல்போர்டு எட்டு சைபர் இரண்டு போ ரிசல்ட்டு சைபர் தொண்ணூற்றி எட்டு, இரண்டு போர்டுகளும் பாஸ் ஆகியுள்ளது. ஏபிஎஸ்சி பிசியில் சைபர் எட்டு எண்பது என கொடுத்திருந்தேன். இதில் சைபர் எட்டு ஏசி பாஸ் ஆகியுள்ளது. இன்று பேட்டர்ன் மாறியுள்ளதனால் தான் இந்த வாய்ப்பு நமக்கு கிடைத்தது என்று நான் நினைக்கின்றேன். பேட்டர்ன் மாறுவது என்பது நிறைய பேருக்கு அது தெரியுமா தெரியாதா என்று எனக்கு தெரியவில்லை. டபுள்ஸ் என வந்தால், நேற்று நான் கூறியபடி டபுள்ஸ் வந்தால் அது கெஸ்ஸிங் வராது என்று கூறியிருந்தேன். ஆகையினால் தான் இப் இப்பொழுதும் சொல்கின்றேன், இந்த மிஷினில் டபுள்ஸ் என வந்துவிட்டால் அன்று யாருடைய கணிப்பும் பொய்யாகிவிடும். இது நான் பல நாள் கண்ட என்னுடைய அனுபவம். மற்ற நாட்களில் நம்பர்கள் மாறி மாறி கொண்டு வரும்போது உங்களுக்கு பரிசுகளும் நம்பர்களும் வர வாய்ப்பு உள்ளது. இன்று பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது ட்ரா நம்பர் ஐநூற்றி ஐந்து ஐந்தில் ஆல்போர்டு எட்டு சைபர் என வைத்து வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்கள். சைபர் எட்டு என வைத்து வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்கள். இதற்கடுத்து நாம் காண இருப்பது பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா நம்பர் முந்நூற்றி அறுபத்தி நாலு. இதில் கொடுக்கப்பட்டுள்ள ஆல்போர்டு ஒன்று சைபர் நூற்றி நாற்பத்தொன்று எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று. ஏபிஏசிபிசி பதினொன்று எழுபத்தொன்று, ஏசிபிசி ஐம்பத்தொன்று எண்பத்தி ஒன்று. அன்பர்களே, நாளை ஒன்று வரும் என்று நான் இதை நான் எடுத்துள்ளேன். அப்படி வந்தால் ஐம்பத்தி ஒன்று எண்பத்தி ஒன்று இப்படியும் ஒரு வாய்ப்புள்ளது. ஏசிக்கு மட்டும் வரும் என்று நான் எடுத்துள்ளேன். உங்கள் விருப்பம் போல் வைத்து விளையாடுங்கள். ஆல்போர்டு ஒன்று சைபர் இந்த இரண்டில் இரண்டுமே வந்தாலும் வந்தது தான், இல்லை ஏதாவது ஒன்று வரும் என்று நான் ஒன்று வரும் என்று எடுத்துள்ளேன் என்னுடைய கணிப்பில். உங்கள் விருப்பம் போல் உங்களுக்கு மனதில் தோன்றும் எது தோன்றுகிறதோ அதை வைத்து விளையாடுங்கள். உங்கள் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாட வேண்டும். லாட்டரி சீட்டு என்பது உங்கள் மனதில் எது சரி என்று படுகிறதோ அதை வைத்து விடுங்கள். அது உங்களுக்கு நல்ல பலனை அளிக்கும். பார்க்கும் அனைத்தையும் வைத்தால் வெற்றி பெற்று விடலாம் என்று எப்பொழுதும் யார் நினைத்தாலும் அது தவறு. ஏதாவது ஒன்றை மனதில் நினையுங்கள், அந்த நம்பரை போடுங்கள், அதில் விழும் என்று நம்புங்கள். உங்களுக்கு பரிசு கண்டிப்பாக விழும். அடுத்து நாம் காண இருப்பது பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். வெள்ளிக்கிழமை குலுக்கல் நேரப்படி சந்திர ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. இதற்கேற்றாலும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேசராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் பன்னிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் பன்னிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை. கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் பத்து மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. சிம்மராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. கன்னிராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, மதியம் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் பத்து மணி முதல் ஒரு மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. கும்பராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை.
பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை. அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள நேரத்தை கவனமாக எடுத்து அந்த நேரத்தை கடைபிடித்து நீங்கள் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் கடைபிடித்தீர்கள் என்றால் பரிசு விழாதவர்களுக்கும் கண்டிப்பாக விழும். பரிசே விழவில்லை என்று நீங்கள் நினைத்தால் கூட இந்த செயலை நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்ய வேண்டும். அப்படி செய்தால் உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம். அதிர்ஷ்டம் என்பது மீண்டும் கூறிக்கொள்கிறேன், அதிர்ஷ்டம் என்பது அதன் இஷ்டம். நீங்கள் உங்கள் கடமையை மட்டும் செய்யுங்கள். முப்பது ரூபாய் செலவு செய்துவிட்டு கடமையை செய்துவிட்டு நீங்கள் உங்கள் வேலைகளில் ஈடுபடுங்கள். உங்களுக்கு வரவேண்டிய பணம் கண்டிப்பாக வந்துவிடும். நாற்பத்தெட்டு நாட்கள் என்பது ஒரு மண்டலம். அந்த ஒரு மண்டலம் என்பது இருபத்தேழு நட்சத்திரங்கள், பனிரெண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்கள். இவைகளை நீங்கள் தொடர்ந்து கடைபிடித்து வருவதால் உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம். குறைந்த முதலீடு அதிக லாபம். அதிகமாக வைத்து விளையாட வேண்டாம் என்று மீண்டும் மீண்டும் கூறிக்கொள்கிறேன். சிறிய முதலீடு பெரிய லாபம், அது மனமகிழ்ச்சியை தரும் என்று கூறி மீண்டும் நாளை காணொலியில் சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.